எதுக்கு வாயை பொளந்துகிட்டு நிக்கிறீங்க? வாங்க குளிக்கலாம். குரங்குலாம் வந்துற போது துணியை பாத்துக்க. குட்டுக்கோழி துணியை ஜாக்கிரதையா பாத்துக்க. ஜாக்கிரதையா பாத்துக்க. என்ன எதுக்கு துணியெல்லாம் அவகிட்ட போடுறீங்க? ஆமாண்டி, உனக்கு தெரியாது. அவ அந்த துணிகளை அடகாக்கலன்னா அந்த குரங்கு கொட்டாளுங்க வந்து துணி பூரா தூக்கிட்டு போயிடும். குரங்குங்களா? சாதாரண குரங்கு இல்லடி, மனுஷ குரங்கு. என் துணியை யாரும் பாத்துக்க வேண்டாம். மீச உள்ள குரங்கா இருந்தா எடுக்கட்டும்.
அம்மா தாயே ஆழ்முழுங்கி வாய பொத்து. என்னடா அது, ஒரு துணி மட்டும் தனியா கிடக்கு. நம்ம ஊர் பொண்ணுங்க யாருக்கு இவ்வளவு தைரியம் இருக்கு?
எவனாவது ஆம்பளை பையன் உள்ள பூந்தி குளிக்கிறானோ என்னமோ.
எதுக்குடா சந்தேகம்? தூக்கி பார்த்தா தெரியுது.
மிஸ்டர், படிச்ச பசங்களா நடந்துகிட்டா பல்லு தப்பும்.